நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் TECOMA STANS ட்ரம்பட் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, சுவர்ணப்பட்டி மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு சிறு மரம்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெக்கோமா ஸ்டான்ஸோட பூக்கள். அழகான பூக்கள், கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இதுக்கு இன்னொரு பேர் எல்லோ பெல்ஸ் எஸ்பரான்சா அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ரோட்டு ஓரங்களில் அழகுக்காண்டி அதிகமாக வளர்க்கக்கூடிய மரங்களில் இது ஒன்று. அதிக அளவில் ரோட்டு ஓரங்களில் பார்க்கலாம் அந்த மரத்தை. இலைகள் பார்த்தீங்கன்னா வேப்ப இலை மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். பூக்களை வச்சு இதை எளிதாக அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். ஸ்வர்ணப்பட்டி இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதோட வேர், இதோட இலை, இதோட பூக்கள் எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இந்த ஸ்வர்ணப்பட்டியோட மரத்தோட வேர் ஒரு 1/4 ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால பால்வினை நோய்களை இது சரி செய்யக்கூடியது. பால்வினை நோய்களால் ஏற்படுற கட்டிகளை அதை கரைக்கக்கூடியது. உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அது கொடுக்கக்கூடியது. இது ஒரு வெர்மி ஃபியூஜ்னு சொல்லுவாங்க. வயிற்றில் உள்ள பூச்சிகள் எல்லாம் வெளியேற்றக்கூடியது. பால்வினை நோயினால் ஏற்படுற ஆண்குறியில் ஏற்படுற புண்களை ஆற்றக்கூடியது. அதே மாதிரி பால்வினை நோயினால் பெண்களுக்கு ஏற்படுற புண்களையும் ஆற்றக்கூடியது. நண்பர்களே, ஸ்வர்ணப்பட்டியோட வேர் ஒரு 1/4 கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து விஷப்பூச்சிகள் கடித்த இடங்களில், பூரான் கடித்த இடத்துல, தேள் கடி, வண்டுக்கடி, தேனீக்கடி அப்படிப்பட்ட இடங்களில் ஸ்வர்ணப்பட்டியோட வேரை காய்ச்சி அல்லது அதை வேரோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து கடிவாயில் தடவிட்டு வரனால விஷம் வேகமாக இறங்கும். அதே மாதிரி வெறிநாய் கடித்த இடங்கள்லையும் அந்த புண்ணை நல்லா கழுவிட்டு அதுக்கு மேலே இந்த ஸ்வர்ணப்பட்டியோட வேர்பொடியோட எலுமிச்சை சாறு கலந்து பூச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் அந்த புண்கள் ஆறும், விஷம் இறங்கும்.
நண்பர்களே, ஸ்வர்ணப்பட்டியோட பூ ஒரு 10 பூ எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால இது வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது, வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து கோளாறுகளையும் சரி செய்யக்கூடியது, அகட்டு வாயு அகற்றியாக இது செயல்படும், ஈரலுக்கு இது பலம் தரக்கூடியது. இதில் தங்க சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடலுக்கு தேவையான தங்க சத்து இதன் மூலம் கிடைக்கும். பித்தத்தை இது சமன் செய்யக்கூடியது. மூல நோய்க்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். சிறுநீர் தாரையில் ஏற்படுற தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது. யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனில் ஏற்படுற தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது. இந்த பூக்கள் வருடம் முழுவதும் பூக்கக்கூடிய பூக்கள். இந்த பூக்களை அவ்வப்பொழுது 15 நாளைக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு ஒரு தடவையோ அதோட கொஞ்சம் சீரகம் இட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். நண்பர்களே, சுவர்ணப்பட்டி டெக்மோ ஸ்டான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ட்ரம்பட் ஃப்ளவர் இந்த செடியோட இலை பூக்கள் ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அதை ரெண்டையும் அரைச்சி பசையாக்கி அதோட தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வச்சுக்கிட்டு தோல் நோய்களான அரிப்பு, படை, தேமல் போன்ற தோல் நோய்களுக்கு தொடர்ந்து போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, ஸ்வர்ணப்பட்டியோட இலைகள் ஒரு 5 இலைகள் எடுத்துக்கணும். அதிக அளவில் இந்த இலைகளை எடுத்துக்கக்கூடாது. ஒரு 5 இலைகளை தினசரி காலை மாலைன்னு சொல்லிட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால சர்க்கரையோட உடலில் உள்ள பிளட் சுகர் லெவல் குறையும். நண்பர்களே, டெக்மோஸ்டான்ஸ் எல்லோ பெல்ஸ் எஸ்பராஞ்சா ஸ்வர்ணப்பட்டியோட பூக்கள் ஒரு 10 பூக்கள் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி வெந்தயம், ஒரு 2 சிட்டிகை கருஞ்சீரகம், அதோட கொஞ்சம் நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால பிளட் சுகர் லெவல் குறையும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை இது குறைக்கக்கூடியது. குடலில் உள்ள புழுக்களை இது வெளியேற்றக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளைப்போக்கு சமயத்தில் இதை குடிச்சிட்டு வரனால வெள்ளைப்போக்கு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் மாதம் ஒரு முறையாவது 15 நாளைக்கு ஒரு முறையாவது இந்த பூக்களை தீநீராக்கி குடிச்சிட்டு வரனால உடலுக்கு ரொம்ப நல்லது. கணையம் செயல்பாட்டை தூண்டக்கூடியது. சிறுநீரகம் நன்றாக செயல்படும். இதயத்தோட இரத்த ஓட்டத்தை இது சீராக்கக்கூடியது. உள் உறுப்புகள் அனைத்தையும் இது பலம் தரக்கூடியது. பெண்களுக்கு கருப்பை நோய்களை குணப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, இந்த டெக்மோ ஸ்டான்ஸ்னு சொல்லக்கூடிய ஸ்வர்ணப்பட்டியோட பூக்கள் கிடைக்காத பொழுது 4லிருந்து 5 இலைகள் எடுத்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனாலையும் இதே பலன்கள் கிடைக்கும். ஸ்வர்ணப்பட்டியோட பூக்களை கொஞ்சம் நீரிட்டு காய்ச்சி பெண்கள் பிறப்புறுப்பை கழுவி வருவதனால் அவர்களுக்கு வெள்ளை போக்கினால் ஏற்படும் தொற்று மற்றும் அரிப்பு சரியாகும்.